ஒரு நாளைக்கு எத்தனை முறை போன் சார்ஜ் செய்ய வேண்டும்? நட்சத்திரக்குறி பலரும் செல்போனை ஒரு நாளைக்கு பலமுறை சார்ஜ் செய்கிறார்கள். நட்சத்திரக்குறி பேட்டரி லெவல் இருபது சதவீதத்திற்கும் குறைவாக இருக்கும் பொழுது பேட்டரியில் அதிக அழுத்தம் ஏற்படும். நட்சத்திரக்குறி எனவே இருபது விழுக்காடு கீழ் வரும் போது போனை சார்ஜ் செய்ய வேண்டும். நட்சத்திரக்குறி அதேபோல் எண்பது முதல் தொண்ணூறு வரை தான் சார்ஜ் செய்ய வேண்டும். முழுமையாக சார்ஜ் செய்தால் போன் வெடித்து விடும் அபாயம் உள்ளது. நட்சத்திரக்குறி போனை சார்ஜ் செய்யும் போது இருபது முதல் எண்பது வரை விதியை பின்பற்ற வேண்டும் என தொழில்நுட்ப வல்லுனர்கள் கூறுகின்றனர். நட்சத்திரக்குறி இதன் பொருள் பேட்டரி இருபது விழுக்காடு ஆகும் பொழுது அதை சார்ஜ் செய்ய வேண்டும். எண்பது விழுக்காடு உயர்ந்த பிறகு சார்ஜரை அகற்ற வேண்டும்.